அனைவருக்கும் வணக்கம். இன்று மற்றும் ஒரு பறவை இனத்தை பற்றி இக்காணொளியில் காணலாம். இப்பறவையின் தமிழ் பெயர் சின்னக் கீச்சான் அல்லது செம்பழுப்பு முதுகு கீச்சான் ஆகும். இதனை ஆங்கிலத்தில் BAY-BACKED SHRIKE என்பர். இது தெற்காசியாவை பூர்வீகமாக கொண்ட லனைடே குடும்பத்தை சேர்ந்த ஒரு சிற்றின பறவை ஆகும். இது சுமார் பதினைந்து முதல் பதினேழு சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். இது கருப்பு முகமூடி, வெளிர் சாம்பல் நிற கிரீடம் மற்றும் பிடரி, அடர் பழுப்பு நிற மேல் பகுதி, வெண்மையான பின்புறம் மற்றும் நீண்ட கருப்பு வாலுடன் காணப்படும். ஆண் மற்றும் பெண் பறவைகளின் தோற்றத்தில் வேறுபாடு இல்லை. பொதுவாக முள் மரங்கள் நிறைந்த காடுகளிலும் விளைநிலங்களை சுற்றியுள்ள வேலிகளிலும் மின் கம்பிகளிலும் தனியாக அமர்ந்திருக்கும். இவை வெட்டுக்கிளி, சில வண்டுகள், ஓணான் போன்றவற்றை உணவாக உண்ணும். இரையை முள் போன்ற கூர்மையான பொருட்களில் குத்தி வைத்து பின்னர் தனது வலுவான அலகால் கிழித்து உண்ணும். இதன் இனப்பெருக்க காலம் பிப்ரவரி முதல் ஏப்ரல் வரை ஆகும். ஆண் பறவைகள் பெரும்பாலும் சத்தமாக பாடி தங்கள் பிரதேசத்தை பாதுகாக்கும். பெண் பறவைகள் கூடு கட்டுதல் மற்றும் முட்டைகளை அடைகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை புதர்களுக்குள் கூடு கட்டி மூன்று முதல் ஐந்து முட்டைகள் வரை இடும். செம்பழுப்பு முதுகு கீச்சானின் ஆயுட்காலம் பற்றிய சரியான தகவல்கள் குறைவாகவே உள்ளன. பொதுவாக செம்பழுப்பு முதுகு கீச்சான் காட்டுப்பகுதியில் சுமார் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை வாழும் என்று கருதப்படுகிறது. நன்றி.